உடுமலை அனைத்து மகளிர் காவல் நிலையம் முன்பு பெண் காவல் ஆய்வாளரை கண்டித்து பத்திரிகையாளர்கள் போராட்டம். tiruppur மாவட்டம் உடுமலையில் கடந்த 12ஆம் தேதி 17 வயது சிறுமி தொடர்பான பாலியல் வழக்கில் 3 சிறுவர்கள் உட்பட 9 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த வழக்கு சம்பந்தமாக மேலும் சில இளைஞர்களுக்கு தொடர்பு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து தகவல் கேட்க சென்ற பத்திரிகையாளர்களை மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் கவிதா தகவல் தர மறுத்து காவல் நிலையத்திற்குள் வரக்கூடாது, உங்களுக்கு எந்த தகவலும் தர முடியாது, வெளியே போங்க என்று கூறியுள்ளார். காவல் ஆய்வாளரின் இந்த செயலை கண்டித்து உடுமலை அனைத்து பத்திரிகையாளர்களும் உடுமலை அனைத்து மகளிர் காவல் நிலையம் முன்பாக சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். உடுமலை டிஎஸ்பி சுகுமாரன், குடிமங்கலம் ஆய்வாளர் கீதா ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். காவல் நிலையத்தில் பத்திரிகையாளர்களுக்கு தேவையான தகவல்களை கொடுக்கவும் மரியாதையாக நடத்தவும் உறுதியளித்ததை தொடர்ந்து கலைந்து சென்றனர். உடுமலை மகளிர் காவல் நிலையம் முன்பு பத்திரிகையாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
உடுமலைப்பேட்டையில் வந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு பார்த்தோம்னா ஒரு 17 வயது சிறுமியை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டாங்க. அது சமயம் வந்து இப்போ அந்த மகளிர் காவல் நிலையத்துக்கு ரிப்போர்ட்டர் விசாரிக்க வந்தால் காவல் ஆய்வாளர் கவிதை உள்ளே வர வேண்டாம்னு சொல்லி தரக்குறைவாக பேசுகிறாங்க. இது கூட டிஎஸ்பி கிட்டன்னு சொல்லி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அடுத்த நாள் நெக்ஸ்ட் டைம் வந்து கேட்டாலும் எந்த தகவலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. யாரையும் மறைக்கிறதுக்காக அந்த தகவலை வெளியே சொல்லாமல் இருக்காங்க. இது எங்களுக்கு பத்திரிகையாளருக்கு சொல்ல வேண்டிய இது சொல்லாம இருக்க காரணம் என்ன? எங்களுக்கு முடிவு தெரியக்காக உட்காந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ உட்காந்து கால் மணி நேரம் வச்சுங்க. இப்போ அப்போ வரைக்கும் தச்சும் ஒரு யார் டிஎஸ்பியும் வரல, இன்ஸ்பெக்டர் வரல, யாரும் வரல, உட்காந்துருக்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு முடிவு கிடைக்கிற வரைக்கும் இந்த இடத்த விட்டு நாங்கள் போக மாட்டோம்.
பொதுமக்களே காலையிலேருந்து வந்திருக்குன்னு சொல்லுங்க.
பொதுமக்கள் வந்து நாங்கள் உட்காந்து நாங்கள் வந்து ஒரு 2 மணி நேரம் ஆச்சு இந்த ஸ்பாட்டுக்கு. பொதுமக்களும் உட்காந்துருக்காங்க. அவங்களும் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. உள்ள போலீஸ் ஸ்டேஷனில் எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. எதுக்கு வர்றீங்க, ஏன் வர்றீங்கன்னு தான் கேட்குறாங்க.
கேட்டால் என்ன சொல்கிறாங்க?
கேட்டால் வந்து உண்மைக்கு புறம்பான தகவலை சொல்கிறாங்க. உங்களுக்கு தகவல் சொல்ல முடியாது அப்படிங்கிறாங்க.
இப்போ நிறைய சமூக வலைதளங்கள் இந்த செய்தி தொடர்பாக நிறையா தகவல் பரவுது.
ஆமாம், அந்த புகைப்படங்களை வந்து நாங்கள் கொடுக்கல, நாங்கள் எங்களுக்கு தெரியாது.
அப்போ இவங்க உறுதிப்படுத்தக்கூடிய நிலையில் இருக்காங்களே.
ஆனால் கேட்டால் எஃப்ஐஆர் நாங்கள் தான் போட்டோம் அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு ஆளுக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. இப்போ இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு தெளிவான முடிவு சொல்லலாம்ல, அது ஏன் பயப்படுறாங்க? என்ன காரணம்? இன்ஸ்பெக்டர் எங்களை பத்திரிகையாளருக்கு தகவல் சொல்ல விருப்பம் இல்லையா? இல்லை யாரையும் வந்து காப்பாற்ற பார்க்குறாங்க?
பத்திரிகையாளர் கேட்டாலும் எதுவும் சொல்ல.
இந்த வழக்கில் வந்து யாரையும் காப்பாற்ற வழக்கு பார்க்குறாங்க. இப்போ அந்த புள்ள வந்து 9 பேருக்கு மேலே சொல்லியிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் எஃப்ஐஆர் 9 பேருக்கு மேலே தான் போட்டிருக்காங்க. இந்த மீதி பேருக்கு மேலே ஏன் போடல? எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது.
இதுவரை காவல்துறை ஏன் பேச்சுவார்த்தை நடத்தலைங்க?
காவல்துறை வந்து தகவல் சொல்லியிருக்க யாரும் வரல. ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருக்கு, யாரும் வரமாட்டேங்கிறாங்க. இப்போ.